அசுர வேகத்தில் செல்லும் சவுடு மண் லாரிகளை சிறைப்பிடித்து அத்தங்கி காவனூர் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் தச்சூரில் இருந்து ஆந்திர மாநிலம் சித்தூர் வரையில் ஆறு வழி சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் சவுடு மண் குவாரி அமைத்து மண் அல்லது தனி நபர்களுக்கு திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகமும் கனிம வளத்துறை அதிகாரிகளும் சில கட்டுப்பாடுகளுடன் அனுமதி அளித்துள்ளனர். இந்நிலையில் ஆறு வழி சாலை அமைக்கும் பணிக்கு எல்லாபுரம் ஒன்றியம் அத்தங்கி காவனூர் வெங்கல் வேம்பேடு செம்பேடு ஆகிய ஏரிகளில் இருந்து சவுடு மண் அள்ளும் பணி நடைபெற்று வருகிறது. இவ்வாறு அள்ளப்படும் மண் லாரிகள் மூலம் ஆறு வழி சாலை அமைக்கும் இடத்திற்கு கொண்டு செல்கின்றனர். இவ்வாறு செல்லும் லாரிகள் விதிமுறைகளை மீறி தார்பாய் போட்டு மூடாமலும் அசுர வேகத்திலும் செல்வதாலும் சாலையில் மண் கொட்டி தூசு பறக்கின்றது. இதனால் அடிக்கடி சாலை விபத்துகள் ஏற்படுகிறது. மேலும் கிராமப்புறங்களில் செல்லும் இந்த சவுடு மண் லாரிகளால் சாலைகள் சேதம் அடைகின்றது. எனவே அத்தங்கி காவனூர் கிராமத்தின் வழியாக செல்லும் இந்த லாரிகள் குறைந்த வேகத்துடனும் தார்பாய் போட்டு மூடிக்கொண்டும் செல்ல வேண்டும் என்றும் கிராம மக்கள் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு பலமுறை கோரிக்கை விடுத்தனர். எனவே சாலையில் லாரிகளின் மூலம் தண்ணீர் ஊற்ற வேண்டும் என இந்த ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தியிடம் கிராம மக்கள் பலமுறை வலியுறுத்தி வந்தனர். இருப்பினும் பொதுமக்களின் கோரிக்கைகளை ஊராட்சி மன்ற தலைவர் காது கொடுத்து கேட்கவில்லை என்று கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த இக்கிராமத்தை சேர்ந்த பெண்கள் இவ்வழியே வந்த இருபதுக்கும் மேற்பட்ட லாரிகளை அத்தங்கி காவனூர் ஆரம்ப பள்ளி மற்றும் சமுதாய கூடம் ஆகிய பகுதிகளில் சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த அத்தங்கி காவனூர் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தியின் மகன் கவியரசு மற்றும் வெங்கல் குப்பம் வார்டு உறுப்பினரின் கணவர் தன்ராஜ் ஆகியோர் கிராம மக்களிடம் சமரச பேச்சுவார்த்தை மேற்கொண்டனர். மேலும் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே லாரிகளில் சவுடு மண் ஏற்றி செல்வார்கள் என்றும் காலையும் மாலையும் சாலையில் தண்ணீர் ஊற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி கூறினர். இதனை ஏற்று போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் அனைவரும் அமைதியாக கலைந்து சென்றனர். இதன் பின்னர் அத்தங்கி காவனூர் ஆரம்ப பள்ளி மற்றும் சமுதாய கூடம் ஆகிய பகுதிகளில் சிறைப்பிடிக்கப்பட்ட லாரிகளை விடுவித்தனர். இப்பிரச்சனையால் சுமார் இரண்டு மணி நேரம் இப்பகுதியில் பதட்டமும் பரபரப்பும் நிலவியது.